இது குறித்து செய்தியாளர் பாலகிருஷ்ணனிடம் தகவல்களை கேட்கலாம். பாலகிருஷ்ணன், தற்போது ஜாக்டோ ஜியோ இருபத்தி இரண்டாம் தேதி வேலைநிறுத்த போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதை குறித்து தகவல்களை பதிவு செய்யுங்க.
ஆம் ராஜலட்சுமி, கடந்த டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் கூட்டமைப்பைச் சேர்ந்த ஜேகோஜியோ ஊழியர்கள் தமிழகம் முழுவதும் ஒரு காலவரையற்ற ஒரு வேலைநிறுத்தத்தை அறிவித்திருந்தனர். அப்பொழுது மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் லோகநாதன் என்பவர் இந்த இந்த வேலை நிறுத்த போராட்டத்தால் பொதுமக்களும் பாதிக்கப்படுவார்கள் என கூறி ஒரு இதற்கு தடை விதிக்க வேண்டும் என.
சொல்லிடுறப்பா. ஜாக்டோ ஜாக் ஜாக்டோ ஜியோ சார்பில் ஏழு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி காலவரையற்ற வேலைநிறுத்தம் அறிவிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடுக்கப்பட்டதன் அடிப்படையில் நாங்கள் மூன்று வாய்தாக்களில் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறப்படும் என்று எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் நீதிமன்றம் எங்களுக்கு ஸ்ட்ரைக் நடத்த ஒரு அண்டர்டேக்கிங் கேட்கப்பட்டதன் அடிப்படையில் இன்றைய தினம் அந்த அண்டர்டேக்கிங்கை விலக்கி கொண்டது. விலக்கி கொண்டதன் அடிப்படையில் எங்களுடைய ஏழு அம்ச கோரிக்கைகளும் நிறைவேறப்படாத சூழ்நிலையில் ஏழு அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்றிட வலியுறுத்தி வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை த ஜாக்டோஜிஎஸ் சார்பில் பதினாலு லட்சம் அரசு ஊழியர், ஆசிரியர், பணியாளர்கள் சேர்ந்து நடத்த திட்டமிட்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நர்ஸ் இன்றைய தினம் தமிழக அரசானது நர்ஸ் அங்கன்வாடி மையத்தில் எல்கேஜி, யூகேஜி வகுப்புகளை தொடங்கி அதில் இடைநிலை ஆசிரியர்களை பணியமர்த்தக்கூடிய ஒரு நிலைப்பாடு, அதுவும் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களை பணி நிரவலின் அடிப்படையில் அந்த எல்கேஜி, யூகேஜி வகுப்புகளுக்கு நியமன உத்தரவை வழங்கி கொண்டிருக்கிறது. அதை முற்றிலும் ஜாக்டோ ஜியோ சார்பில் நிராகரிப்பதற்கு நாங்கள் அரச அந்த ஆணையை வாங்க மாட்டோம் என்பதை திட்டவட்டமாக ஒரு முடிவாக எடுத்திருக்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எந்த இடைநிலை ஆசிரியர்களும் அந்த உத்தரவை பெற வேண்டாம் என்பதை ஜாக்டோ ஜியோ சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். அந்த எந்த ஆசிரியர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் ஜாக்டோ ஜியோ முன்னின்று அவருடைய பிரச்சனைகளை தீர்க்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அன்பரசன் அன்பரசன் இல்லை
நன்றி.
போதும் போதும்.
இல்லை, பேசுங்க பேசுங்க.
ஆ
அஞ்சரை மணிக்கு அங்கே ப்ரெஸ் மீட் பண்ணிக்கலாம் வாங்க. சும்மா மாற்றி மாற்றி சொல்ல வேணாம்.
எதானே?
ஒருத்தர்.